அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரனாக இணைந்து நடைபெற இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தல் நாளை சனிக்கிழமை நடைபெற இருக்கின்றது. இன்று வெள்ளிக்கிழமை என்ன நிலைமை என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதற்காக தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் அவர்களை அழைத்திருக்கின்றேன். அவரிடம் நாங்கள் உரையாடுவோம். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனாண்ணா, அன்புறவுகளுக்கும் நேர வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாளை நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இப்பொழுது கள நிலை எவ்வாறு இருக்கின்றது? கடைசி நேரங்களில் ஏதாவது மாற்றங்கள், மக்கள் மத்தியில் ஏதாவது அவர்களுடைய வாக்கு போடும் அவர்களுடைய சிந்தனையில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கின்றது, என்ன கூறுகிறார்கள் என்ற விடயங்களை அறியக்கூடியதாக இருந்ததா?
உண்மையில் பெரிய அளவிலே தமிழ் மக்களுடைய மனநிலையிலே பெரிய அளவிலே மாற்றங்கள் இல்லை என்றால் இந்த முறை வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களுடைய வாக்குகளை பிளவுபடுத்தக்கூடியதான ஒரு நிலைமை இல்லை என்றால் ஒரு பெரும்பாலான, அதாவது நாங்கள் இந்த பொது கட்டமைப்புகளில் இருக்கிற 7 கட்சிகள் ஒரு மனப்பூர்வமாக இருக்கின்றார்களா இல்லையா, அவர்களுடைய செயல் திட்டங்கள் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் நிச்சயமாக ஒரு விரிவாக உரையாடப்பட வேண்டிய விடயம். அதிலே நாங்கள் முழுமையாக திருப்தி கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. இருந்தாலும் ஒரு ஒரு உங்களுக்கு தெரியும், டெலோவிலே வந்து டெலோ கட்சி தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக நின்றாலும் அதில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக நிற்கின்றார். தமிழரசு கட்சி பல அணிகளாக பிளவுபட்டிருக்கின்றது. இப்போ இப்படியான சூழ்நிலைகள் இருந்தாலும் ஒப்பீட்டளவிலே தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகள், பெரும்பாலான கட்சிகள் பொது வேட்பாளரோடு இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் வெளிப்படையாக ஒரு தென்னிலங்கை கட்சியை ஆதரித்து தென்னிலங்கை வேட்பாளரை ஆதரித்து முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. சுமந்திரன் சாணக்கிய அணியினரால் ஒரு சில நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த நடவடிக்கை கூட எவ்வளவு தூரம் தமிழ் மக்களிடையே ஒரு தாக்கத்தை செலுத்தக்கூடியதாக இருக்கின்றது என்றால் அது ஒரு மிக மிக ஒரு குறைவான ஒரு நிலைதான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு மிக நெருக்கமாக அவர்களுடைய ஆதரவு வட்டங்களில் மட்டுமே அவர்களுடைய அந்த தாக்கத்தை உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சுமந்திரன் சொல்லிவிட்டார், சாணக்கியன் சொல்லிவிட்டார், இது தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு. இப்போ முன்னர் ஒரு நிலைப்பாடு இருந்தது, ஒரு வீடு, அந்த வீட்டு சின்னம், அந்த வீட்டு சின்னம், அந்த வீட்டு சின்னத்துக்கு உரிமையாளராக இருக்கின்ற சம்பந்தன் அவர் எதை சொல்கின்றாரோ அந்த வீடு என்கின்ற ஒரு மனநிலையிலே அதனுடைய பிரதிபலிப்பு இருந்தது. இப்போது அந்த நிலைமை கூட இல்லாமல் போய்விட்டது. ஆகவே சுமந்திரன் சாணக்கியன் அணியினருக்கென்று அங்கே தமிழ் மக்களிடையே எந்தவித ஒரு செல்வாக்கோ அவர்களுடைய வாக்கு பலமோ இல்லை. ஆகவே இந்த பின்னணியிலே பார்க்கின்ற போது தமிழ் மக்களுடைய வாக்குகளை பிளவுபடுத்தக்கூடியதாக ஒரு வலுவான சக்திகள் இங்கு இல்லை. ஒன்று தமிழ் தேசிய பரப்பிலே இந்த நிலைமை. அரசாங்கத்தோடு ஒத்திருக்கின்ற அங்கேன் ராமநாதன் அவர்களும் நிலை மாறி தங்களுடைய அடையாளத்தை இழந்திருக்கின்றார்கள். என்றால் ஏற்கனவே கூறியிருந்தோம், அவர் சஜித் பிரேமதாசாவோடு இருந்தவர் இறுதி நேரத்தில் தான் ரணில் விக்ரமசிங்கவோட பார் லைசன்ஸை பெற்றுக்கொண்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக நிற்கின்றார். அப்போ இதெல்லாம் அவர்களுடைய ஆதரவு வட்டத்தில் கூட ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றது ஒரு டக்ளஸ் சிவானந்தாவை எடுத்துக்கொண்டால் அவர் ஒரு கடத்தொழில் சமூகம், கடத்தொழில் அமைச்சராக இருக்கின்றார். அந்த கடத்தொழில் அமைச்சராக இருந்தோடு அந்த கடத்தொழில் சமூகத்துக்கு அவர் ஒரு துள்ளியளவு நன்மைகளை கூட அவர் செய்து கொடுக்கவில்லை. உண்மையிலே நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களானால் 1990ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதிகளிலே இலங்கையினுடைய மொத்த மீன்பிடி உற்பத்தியிலே 1/3 பங்கை வடமாகாணம், குறிப்பாக யாழ் மாவட்டம் ஈடு செய்தது. இலங்கையினுடைய பொருளாதாரத்திலே பாரிய செல்வாக்கு செலுத்தியது. இலங்கையிலே மொத்த மீன் தேவையிலே 1/3 பங்கை யாழ்ப்பாணம் தமிழர்கள் ஈடு செய்தார்கள் என்றால் அதன் மூலமாக அவருடைய பொருளாதாரம் எவ்வளவு தூரம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியிலே முதுகெலும்பாக இருந்தவர்கள் எங்களுடைய வடக்கு மீனவர்கள். இன்று எந்த நிலைமையிலே, இன்று 2020ஆம் ஆண்டு இவர் அமைச்சராக பொறுப்பேற்று இன்று 4 ஆண்டுகள். இந்த 4 ஆண்டுகளிலே வடபகுதி மீனவர்களை இவர் எந்த நிலையிலே கொண்டு வந்து கையிலே திருவோடு என்கின்ற நிலையிலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார். அதாவது ஒரு தமிழ் மக்கள் இலங்கையினுடைய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருந்த எங்களுடைய மீனவ சமுதாயத்தை இன்று சீனாவினுடைய நிதியுதவியிலே மானிய மண்ணெண்ணெய்க்கு வரிசையிலே காத்து நிற்கின்ற நிலைமையை அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். சீனாவினுடைய 25 கிலோ இலவச அரிசிக்காக முண்டி அடித்துக் கொண்டு வரிசையில் நிற்கின்ற, அதாவது திருவோடு ஏந்துகின்ற நிலையிலே எங்களுடைய மீனவ சமுதாயத்தை கொண்டு அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா விட்டிருக்கின்றார். இதெல்லாம் வந்து அவருடைய வாக்குகளிலே பல சரிவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றார். அவர் தேர்தல் இப்ப இதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னதாக யாழ் மாவட்டத்திலே அவர் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார் கரையோர பகுதிகளிலே. அந்த கரையோர பகுதிகளில் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை அறிகின்றேன் என்ற பெயரிலே அங்கே சென்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களியுங்கள், அவர் ஜனாதிபதியாக வந்தால்தான் நாளை நாங்கள் எங்களை பலப்படுத்திக் கொள்ள முடியும் என்ற வகையில் பல இடங்களிலே அவர் அங்கே ஒரு அதிருப்தியான நிலையிலே அவர் அங்கே வெளியேறுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டது. ஏன்னால் அந்த மக்கள் அவரிடம் கேட்ட கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்ல முடியாத நிலைமை இருந்தது. அதாவது மீனவர்கள் தங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக அமைச்சராக இருந்து நீங்கள் என்ன செய்தீர்கள், இல்லை இந்த அரசாங்கம் என்ன செய்தது, ஆக இப்படியான நிலைமையிலே நாங்கள் இதற்காக வாக்களிக்க வேண்டும், முதல் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை காணுங்கள், அதற்கு பின்னர் நாங்கள் வாக்களிப்பதை பற்றி சிந்திக்கலாம் என்ற வகையிலே அங்கே மக்களால் அவர் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார். ஆக இவர்களால் எப்படி மக்களுடைய செல்வாக்கு செலுத்த முடியும்? ஆகவே சுமந்திரன் சாணக்கியன் தரப்பினராக இருக்கட்டும், அங்கேன் ராமநாதனாக இருக்கட்டும், இல்லை டக்ளஸ் சிவானந்தா தரப்பினராக இருக்கட்டும், இவர்களினால் மிக மிக நெருக்கமாக தங்களுடைய முதலாவது வட்டத்துக்குள் இருக்கின்ற தரப்பினரை மட்டுமே இந்த தாங்கள் சார்ந்திருக்கின்ற தென்னிலங்கை வேட்பாளருக்காக அவர்களினால் மடைமாற்ற முடியும். இப்ப இதிலே அதற்காக மிகுதியாக இருக்கின்ற அத்தனை பேருமே சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பார்கள் என்று நாங்கள் கருதிவிட முடியாது. இப்ப அவர்கள் எல்லாம் ஒரு வெற்றிடமாக இருக்கின்றார்கள். இப்ப மக்களிடையே வந்து கடந்த 15 ஆண்டுகளிலே தமிழ் தேசிய அரசியல் என்பது தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இனத்தையும் ஒரு அவநம்பிக்கையும் ஏற்படுத்திய காரணத்தினால் நாங்கள் எதற்காக சென்று வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம் அவர்களிடம் இல்லை.
உங்களுக்கு தெரியும், இப்போ ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்னரான காலப்பகுதிகளிலே ஒரு ஆயுத முனையிலே தமிழ் மக்கள் அடக்கி ஆளப்பட்ட போதுதான் தமிழ் மக்களுடைய உணர்வு பிரவாகம் என்பது எங்களிடம் எஞ்சி இருக்கின்ற ஒரு ஆயுதம் வாக்குத்தான். ஆகவே அந்த எஞ்சி இருக்கின்ற அந்த வாக்கு என்கிற ஆயுதத்தின் மூலமாக எங்களுடைய இனத்தை கொன்றளித்தவர்களுக்கு நாங்கள் பாடம் புகட்ட வேண்டும். அந்த வாக்குச்சீட்டை ஒரு ஆயுதமாக தமிழர்கள் கடந்த தேர்தல்களிலே நாங்கள் பயன்படுத்தி இருக்கின்றோம். அதனுடைய விளைவுதான் தமிழ் மக்களுள்ள ஒரு திரட்சியாக அந்த தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நோக்கியதாக ராஜபக்சேக்களுக்கு பதிலடியாக நாங்கள் எங்களுடைய தரப்பினருக்கு தான் வாக்களிப்போம் என்ற வகையிலே அவர்கள் தங்களுடைய வாக்கு திரட்சியை காட்டினார்கள். ஆனால் இன்று நாங்கள் இந்த தமிழ் தேசிய அரசியலிலே எங்களுடைய மக்களை தொடர்ந்தேர்ச்சியாக தக்க வைக்க முடியாத ஒரு நிலைமையை நாங்கள் அவதானிக்கின்றோம். எங்களுக்கு தமிழரசு கட்சிக்குள்ளேயே 3 அணி, ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுக்குள் பல அணிகளாக பிளவுபட்டு ஒரு தேசமாக தமிழ் மக்களை வழிநடத்த முடியாத பக்கற்ற நிலையிலே நாங்கள் நிற்பதனால் மக்கள் மெல்ல மெல்ல தமிழ் தேசிய அரசியலிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆக இப்படியான நிலைமையில் அவர்கள் வாக்குச்சாவடியை நோக்கி எதற்காக செல்ல வேண்டும்? ஆகவே இப்ப டக்ளஸ் சிவானந்தா, அங்கஜன் ராமநாதன், பிள்ளையான் வியாழேந்திரன், சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்களினால் மக்களை அணிதிரட்ட முடியவில்லை. அவர்களுக்கு பின்னால் செல்வதற்கு தயாராக இல்லை. அப்படி தயாராக இல்லாத மக்கள் கூட எதற்காக வாக்களிக்க வேண்டும், பேசாமல் இருந்து விடலாமே என்கின்ற ஒரு மனநிலை. இப்போது தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் அந்த மக்களிடையே ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது வரலாற்றிலே முதல் முறையாக ஒரு தமிழர் ஒருவர் தமிழ் மக்கள் சார்பாக ஒரு கூட்டிணைந்த வகையிலே ஒரு பொது வேட்பாளராக நிறுத்தி இருக்கின்றார். ஆகவே அது மக்கள் மத்தியிலே ஒரு மிகுந்த ஒரு வரவேற்பை பெற்றிருக்கின்றது. இப்ப நான் சற்று முன்னர் குறிப்பிட்டதோடு பார்க்கின்ற போது இது முற்றிலும் மாறுபாடான நிலையாக இருக்கு. ஒரு மக்களிடையே ஏன் வாக்களிக்க வேண்டும், ஒரு தமிழ் தேசியம் அந்த ஒரு பற்று ஒரு விரக்தி நிலை இருந்தது. ஆனால் அதிலே ஒரு கணிசமான தாக்கத்தை இந்த பொது வேட்பாளர் விடயம் ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது ஒரு இதனுடைய ஒரு பிரச்சார நடவடிக்கைகளோ இல்லை இந்த முன்னெடுப்புகளோ ஏற்படுத்தாத தாக்கம் ஒரு உணர்வு ரீதியாக தமிழர் ஒருவர் நிற்கின்றார், அவருக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு ரீதியான தாக்கம் அந்த முடிவு. இதனால் நாங்கள் கடந்த நிகழ்ச்சிக்கு முதல் நிகழ்ச்சியிலே நாங்கள் கூறுகின்ற போது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு இதற்கான முழுமையான ஒரு அங்கீகாரத்தையும் அவர்கள் பெற்றுவிட முடியாது. அந்த பொது வேட்பாளரை நிறுத்துவதென்ற முடிவு ஒன்றுதான் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முடிவு என்பதுதான் என்னுடைய இந்த நொடிப்பொழுது வரை என்னுடைய ஒரு ஆணித்தரமான நிலைப்பாடு. அந்த முடிவுக்காக மட்டும் நாங்கள் இவர்களை நோக்கி தலை சாய்த்து தலை வணங்க முடியும். அது நிச்சயமாக இன்னும் 100 ஆண்டுகள் சென்றாலும் இந்த 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அதிலே ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்துவதென்று எடுத்த முடிவென்பது 100 ஆண்டுகளுக்கு பின்னரும் ஒரு வரலாற்று ரீதியாக நாங்கள் எப்படி வட்டுக்கோட்டை தீர்மானத்தை இன்று திரும்பி பார்க்கின்றோமோ அதை போன்று இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒரு முன்மாதிரியாக இன்று இனிவரும் அரசியல் என்பது இனிவரும் காலம் என்பது எப்படி இருக்குமோ தெரியாது. ஆனால் ஒரு 100 ஆண்டுகளுக்கு பின்னரும் ஒரு முன்மாதிரியாக திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு முடிவை ஏதோ ஒரு நாங்கள் ஒரு பலகீனமான நிலைமையில் நின்று கொண்டும் ஒரு ஒருமித்த நிலைப்பாட்டை எடுத்துடும். அது மக்கள் மத்தியிலே மிக ஒரு ஒரு கனதியான விடயமாக பார்க்கப்படுகிறது. இன்று நாங்கள் ஒரு வடக்கு கிழக்கிலே மக்களை நேரடியாக சந்திக்கின்ற போது அவர்கள் தங்களுடைய நிலையில் நின்று கொண்டு சில முடிவுகளை எடுக்கின்றார்கள். அது நிச்சயமாக அவர்களுடைய இரண்டாவது மூன்றாவது தெரிவு என்பது தென்னிலங்கை. அப்படிப்பட்டவர்கள் கூட முதலாவது வாக்கு நாங்கள் தமிழருக்கு தான் போடுவோம். இப்போ நாங்கள் இப்போ கிழக்கு மாகாணத்திலே கடந்த சில நாட்களாக இப்போது கூட கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மண்ணில் நின்று கொண்டுதான் நாங்கள் இந்த விடயத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்போ இங்கே நாங்கள் மக்களை சந்திக்கின்ற போது அவர்களுடைய உணர்வு என்பது ஒவ்வொரு மண்ணிலும் ஒவ்வொரு விதமான பிரதிபலிப்பு இருக்கின்றது. இப்போ திருகோணமலையை எடுத்துக்கொண்டால் திருகோணமலையிலே வேறு விதமான ஒரு சூழல் இருக்கின்றது. மட்டக்களப்பை எடுத்துக்கொண்டால் மட்டக்களப்பு வேறு விதமான சூழல். அம்பாறை எடுத்துக்கொண்டால் அது முற்றிலும் வேறுபட்ட ஒரு நிலைமை இருக்கின்றது. அங்கே தமிழர்களுடைய பாதுகாப்பதே ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்கின்றது. ஆகவே அப்படியான ஒரு நிலைமையில அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்பது ஏதோ ஒரு விதத்திலே ஒரு தென்னிலங்கை வேட்பாளர்கள். இப்ப நாங்கள் யாழ்ப்பாணத்திலே வடமாகாணத்திலே தனிய சங்கு சின்னத்துக்கு மட்டுமே புள்ளடி போட வேண்டும் என்ற எங்களுடைய அந்த ஒரு அழுத்தம் திருத்தமான கோரிக்கை கிழக்கு மாகாணத்திலே முன்வைக்க முடியாமல் இருக்கின்றது. கிழக்கு மாகாணத்திலே ஒரு தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு கணிசமானவர்களிடம் மட்டும்தான் நாங்கள் சங்கு சின்னத்துக்கு மட்டுமே புள்ளடி போட்டு எங்களுடைய பலத்தை காட்டுவோம் என்று சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் 100க்கு 90 வீதமான மக்களிடம் கிழக்கு மாகாணத்திலே அவர்களுடைய மனதறிந்து நாங்கள் சங்கு சின்னத்துக்கு மட்டும்தான் புள்ளடி போட வேண்டும் என்று அவர்களை கூற முடியாத ஒரு பலகீனமான நிலைமையில் தான் இன்று தமிழ் தேசியம் நிற்கின்றது. ஆகவே அவர்களுடைய மனதறிந்து குணமறிந்து அவர்களுடைய முதல் தெரிவாக சங்கை கோருகின்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் முதல் தெரிவு சங்குக்கு இருக்கின்றது. ஏனைய விடயங்கள்லாம் இந்த வகையில். ஆகவே இதிலே ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வு ரீதியான ஒரு பாய்ச்சல் இதில் இருப்பதை உணரக்கூடியதாக இருக்கின்றது.
சுருக்கமாக ராமேந்திரன், நீங்கள் கடந்த முறை உரையாடும் பொழுது நீங்கள் கூறினீர்கள், கிழக்கு மாகாணம் ஒரு சவால் நிறைந்த ஒரு மாகாணமாக, ஏனென்றால் அங்கே பிள்ளையானுடைய ஆட்கள் இருக்கிறார்கள், இனி சாணக்கியனுடைய நிலைமைகள் இருக்கின்ற என்று கூறுவதில் மக்கள் வெளிப்படையாக தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினார்களா அங்கே?
இப்போ உண்மையிலே தமிழ் மக்களுடைய நிலை என்பது ஒரு வெளிப்படையாக, அது வடக்கில் கூட ஒரு வெளிப்படையாக அது ஒரு கௌரவமாக நாங்கள் சங்குக்கு தான் எங்களுடைய வாக்கு என்பதை கூறக்கூடிய நிலைமையிலே தமிழ் தேசியம் என்பது அந்த நிலையிலே மக்களை வைத்திருக்கவில்லை. ஆகவே மக்களிடையே வந்து ஒரு முன்னரெல்லாம் ஒரு பெருமையாக கூறுவார்கள், நாங்கள் வீட்டுக்கு தான் புல்லடியிட்டோம், இல்லை ஒரு தமிழருடைய ஒரு உரிமைக்காக தமிழர்களுடைய அடையாளத்துக்காக நாங்கள் வாக்களித்தோம் என்பதை ஒரு மக்கள் பெருமையாக இன்று நாங்கள் போய் ஒரு மக்களை அவ்வாறு ஒரு வெளிப்படையாக ஒரு பெருமையாக நாங்கள் ஒரு தமிழ், ஆனால் உணர்வு ரீதியாக அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் வெளிப்படையாக இது அதை அறிவித்து விட்டு இல்லை பிரகடனப்படுத்தி விட்டு அதை நோக்கியதாக வாக்கு செலுத்தக்கூடிய நிலைமையிலே மக்களுடைய நிலைமை இல்லை என்பதுதான் உண்மை.
இதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு தரப்பு தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கூறுகின்ற நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் புறக்கணிப்பதற்கு தயாராக இருக்கிறார்களா ஒரு சிலர்?
தேர்தல் புறக்கணிப்பு என்பது ஒரு அது என்ன சொல்வது, செல்லாத ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். மக்களிடையே இப்போது வாக்களிப்பதிலே யாருக்கு வாக்களிப்பது என்பதில் தான் மக்களுடைய ஒரு ஒரு தேடல் இருக்கின்றதை தவிர தேர்தல் புறக்கணிப்பு என்பது உண்மையிலே அது சொல்வார்கள் அந்த ஆட்டத்திலே இல்லை. அந்த தேர்தல் புறக்கணிப்பு என்கின்ற ஒரு ஒரு கரிசனை மக்களிடையே இல்லை. அப்படி இருந்தால் நிச்சயமாக அந்த வாக்களிப்பு வழக்கமாக ஒரு 40% வாக்குகள் செலுத்தப்படுவதில்லை. வடக்கு கிழக்கிலே ஒரு 60% 70% வாக்குகள் தான் செலுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே ஒரு 30-40% வாக்குகள் வந்து செலுத்தப்படாத ஒரு நிலைமை தான் இருக்கின்றது. ஆகவே அந்த 40% நாங்கள் ஒரு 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 சாதாரணமாக ஒரு சராசரியாக எடுத்துக்கொண்டால் ஒரு 25-30% அவர்கள் அந்த தேர்தலில் பங்கு பெற்றக்கூடிய ஆர்வமே இல்லாத நிலைமையில இருக்கின்றார்கள். ஆக அந்த சதவீதத்தை தான் இவர்கள் தங்களுடைய ஒரு பெறுவராக காட்ட முடியுமே தவிர ஒருவர் கூட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தேர்தல் புறக்கணிப்பு கோரிக்கையை ஏற்று அவர்கள் வாக்குச்சாவடிக்கு செல்லாமல் தங்களுடைய அடுத்த அன்றாட கடமைகளை பார்ப்பார்கள் என்று சொன்னால் அப்படியான நிலைமை வடக்கு கிழக்கிலே எங்குமே இல்லை. இப்ப இதிலே ஒரு யதார்த்தமான ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். உண்மையிலே எங்களுடைய மூத்த போராளி காக்காண்ணா அவர்கள் உரையாடுகின்ற போது ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். நான் நினைக்கிறேன் 86ஆம் ஆண்டு நினைக்கிறேன் குமார் பொன்னம்பலம் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டார். சிவாஜிலிங்கம் அவர்களுக்கு முதல் முதலே தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிட்டவர் குமார் பொன்னம்பலம். அப்போது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் ஒட்டுமொத்தமாகவே அந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்பதாக கோரிக்கை வைத்திருந்தார்கள். ஆகவே அதையும் மீறித்தான் ஒரு தமிழர்கள் அப்போது தமிழ் மக்களுடைய ஒரு பிரதிநிதிகளாக விடுதலை புலிகள் அமைப்பு இருந்தது. ஆகவே விடுதலை புலிகள் அமைப்பு நேரடியாக கோரிக்கை விட்டும் அந்த கோரிக்கையை நிராகரித்து 86ஆம் ஆண்டு தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிட்டவர் தான் குமார் பொன்னம்பலம். இன்று அந்த கட்சி அன்று 86ஆம் ஆண்டு தமிழ் மக்கள் ஒரு தேசமாக தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு என்பது தேர்தலை புறக்கணிப்பதாக இருந்தது. இன்று 2024ஆம் ஆண்டு தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு என்பது தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு நிலை இங்கு எழுந்திருக்கின்றது. ஆகவே ரெண்டு சந்தர்ப்பத்திலுமே அவர்கள் தமிழ் மக்களுடைய உணர்வுகளுக்கும் தமிழ் மக்களுடைய நிலைப்பாடுகளுக்கும் புறம்பாகத்தான் அவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இது இந்த இடத்திலிருந்தே நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் எவ்வளவு தூரம் மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று. ஆகவே அவர்களுடைய கடந்த கால செயல்பாடுகள் என்பது அவர்களுடைய அந்திம காலத்தை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்பது செப்டம்பர் 22ஆம் தேதி ஒரு சங்கு சின்னத்துக்காக எவ்வளவு வாக்குகள் கிடைக்கும் என்கின்ற ஒரு பெருமானத்தை விட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கோரிக்கையை தமிழ் மக்கள் நிராகரித்து விட்டார்கள் என்ற செய்திதான் நிச்சயமாக அதிலே முத்தாய்ப்பாக இருக்கும் என்பதை நாங்கள் கூற முடியும்.
சரி, அது தமிழ் தரப்பில் இருக்கின்ற நிலைமைகளை நீங்கள் உயிரோடை உறவுகளுக்கு எடுத்து வந்திருந்தீர்கள். இனி தெற்கிலங்கையில் என்ன விதமான நிலவரங்கள் இருக்கின்றது? குறிப்பாக நாளை வாக்கு செலுத்தப் போகிறார், அது எப்படி அங்கே பார்க்கப்படுகின்றது, என்ன நிலவரம் என்றதை கூறுங்கள்.
உண்மையிலே தென்னிலங்கை நிலவரம் என்பது இந்த வித ஒரு எப்படி வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற நிலைமை போன்று தென்னிலங்கை நிலவரங்களும் ஒரு மாறுதல்கள் என்பது பெரிய அளவிலே இல்லை. அங்கே ஒரு கடைசி நேரத்தில் ஏற்படுகின்ற முடிவுகள் எப்படியான தாக்கத்தை செலுத்தப் போகின்றது என்பது தான் இருக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஒரு 40 லட்சம் புதிய வாக்காளர்கள் அவர்கள்தான் இந்த தலையெழுத்தை மாற்றி அமைக்கப் போகின்றார்கள் என்று அது அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கட்டும், சஜித் பிரேமதாசாவாக இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், அவர்கள் எவ்வளவு தூரம் ஒரு அதீத நம்பிக்கையோடு இருந்தாலும் அவர்கள் எவ்வளவு தூரம் தங்களுக்கான A plan, B plan, C plan அவர்கள் சில மாற்று திட்டங்களோடு தங்களுடைய அதிகாரங்களை தக்க வைப்பதற்கோ இல்லை அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கோ அவர்கள் திட்டங்களோடு இருந்தாலும் உண்மையிலே இவர்களுடைய தலையெழுத்தை தீர்மானிக்க போகின்றவர்களாக அந்த புதிய தலைமுறை வாக்காளர்கள் முதல் முறையாக தங்களுடைய வாக்கை செலுத்துகின்ற அந்த 40 லட்சம் வாக்காளர்கள் தான் இலங்கையினுடைய 9வது ஜனாதிபதியிலே கணிசமான செல்வாக்கை செலுத்த போகின்றார்கள். ஆகவே அப்படியான ஒரு நிலைமை என்பது தென்னிலங்கையிலே வந்து இந்த அரகலய போராட்டத்துக்கு பின்னர் அவர்களிடம் ஒரு அரசியல் தெளிவும் அரசியல் புரிதலும் வந்திருக்கின்றது என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில கடந்த காலங்களை போன்று புதிய வாக்காளர்கள் என்பது தங்களுடைய பெற்றோர்களுடைய விரலை பற்றி கொண்டு அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு பின்னால் சென்று வாக்களிக்கின்ற நிலைமை 2024 முற்றாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அந்த அரகலய போராட்டத்தின் மூலமாக இன்று நாங்கள் தமிழர்களை விட சிங்கள இளைஞர்கள் சமூக வலைத்தளங்களிலே அவர்கள் பகிர்ந்து கொள்கின்ற விடயங்களை பார்க்கின்ற போது இந்த அரசாங்கம் சமூக வலைத்தளத்தை ஏன் குறிவைக்கின்றது என்று சொன்னால், அவர்கள் முன்னெல்லாம் அவர்கள் தங்களுடைய ஆட்சியாளர்களை குறை கூறுவதை ஏதோ தேச விரோத குற்றமாக கருதுவார்கள். ஏன்னால் அந்த பௌத்த நெறியிலே வளர்ந்தவர்கள் அந்த பௌத்த சித்தாந்தத்தை கொண்டு நடத்துகின்ற அந்த அரசாங்கத்தை குறை கூறுவது தங்களுடைய அந்த அடிப்படை சித்தாந்தத்தையே குறை கூறுவதாக கருதக்கூடிய அளவுக்கு தான் அவர்கள் அதை ஒரு புனிதமாக கருதினார்கள். ஆனால் இந்த அரகலய போராட்டத்துக்கு பின்னரான காலத்தில் பார்த்தீர்களானால் தங்களுடைய அரசாங்கத்தை இப்ப தமிழர்களாகிய நாங்கள் ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகின்ற இனம் ஆட்சியாளர்களை விமர்சிப்பதை விட மிக மோசமாக அவர்கள் அந்த கார்ட்டூன்கள் ஊடாகவும் அந்த மீம்ஸ்கள் என்று சொல்லப்படுவதுன்ற வகையிலே அவர்கள் தங்களுடைய உள்ள கிடக்கைகளை வெளிப்படுத்துகிறார்கள். ஆகவே அவர்கள் ஒரு துணிச்சல் வந்துவிட்டது. அந்த தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிலைமை அவர்கள் அந்த அந்த ஒரு ஒரு புனித தன்மையிலிருந்து அவர்கள் வெளியே வந்து விட்டார்கள். ஆகவே நிச்சயமாக அவர்கள் அந்த 40 லட்சம் சிங்கள வாக்குகளும் நிச்சயமாக அவர்கள் ஒரு தெளிவான நிலைமையிலே தங்களுடைய எதிர்காலம் நோக்கியதான ஒரு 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 அளவீட்டின் அடிப்படையில் தான் இந்த முறை அந்த வாக்குகள் அமையும். ஆகவே அந்த வாக்குகள் தான் இதிலே நிச்சயமாக இலங்கைக்குள்ளாகவும் இலங்கைக்கு வெளியாகவும் பல திட்டங்கள் பல வியூகங்கள் எல்லாம் இந்த தேர்தல் தொடர்பாக வகுக்கப்படலாம். அவை அனைத்தையுமே தீர்மானிக்கக்கூடிய வகையிலும் அந்த வியூகங்கள் வெற்றி பெறுமா இல்லை அந்த வியூகங்கள் எல்லாமே ஒரு புஷ்வானமா போய் ஒரு மக்களுடைய ஒரு நிலைமை அங்கே வெளிப்படுத்தப்படுமா என்பது இந்த 40 லட்சம் வாக்காளருடைய கைகளில் தான் இருக்கின்றது. ஆகவே அந்த நிலைதான் ஒரு இந்த விடயத்தை ஒரு அறுதியிட்டு தீர்மானிக்க முடியாத ஒரு நிலையை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். பெரிய அளவிலே இப்போதைய ஒரு கருத்து கணிப்புகள் தென்னிலங்கை நிலவரம் தொடர்பாக வருகின்ற நிலையிலே ஒரு அனுரகுமார திசநாயக்கா தொடர்ச்சியாக முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கின்றது. அதனுடைய அடுத்த கட்டம், அதாவது ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட நிலையை நோக்கி அது 50% தாண்டக்கூடிய நிலைமையில் இருக்குமா இல்லையா, இல்லை ரெண்டாவது மூன்றாவது நிலையில இருப்பவர்கள் எல்லாம் முன்னணியில வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பதை இந்த 40 லட்சம் வாக்குகள்லாம் தீர்மானிக்க போகின்றது. ஆகவே எந்த பெரிய அளவிலே மாற்றம் இல்லை. வடக்கிலும் தெற்கிலும் ஒரு மௌன புரட்சி என்பது நாளைய தினம் நிகழ இருக்கின்றது. அந்த மௌன புரட்சியின் மூலமாக ஒரு தெளிவான செய்தி, ஒரு தெற்கிலங்கையிலும் வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயகத்திலும் ஒரு தெளிவான செய்தியை மக்கள் சொல்வதற்கு தயாராகி இருக்கின்றார்கள் என்பதை ஆணித்தரமாக கூற முடியும்.
நிச்சயமாக ஒரு மாற்றத்தை தேடி இந்த தேர்தல் நடைபெறுகின்றது என்று கூறுகின்ற நேரத்தில் அந்த மாற்றம் வருவதற்கான அறிகுறிகள் நிறைய காணப்படுவதாக தெரிகின்றது. இப்போ ஆட்சி மாற்றம் வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்ற இந்த நேரத்தில் இப்போ அனுரகுமார திசாநாயக்கா தொடர்பாக நீங்கள் இப்பொழுது கூறுவீர்கள். இனி சஜித் இருவரை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றாலும் சர்வதேச பரப்பில் இவர்களை அதிகம் தெரியாதவர்களாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இந்த மாற்றத்தை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறார்கள் சர்வதேச நாடுகள், குறிப்பாக இந்தியா, அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள்?
உண்மையில் சர்வதேச நாடுகளை பொறுத்தவரையில் அவர்களிடம் ஒரு ரெண்டு விதமான திட்டங்கள் இருக்கும். ஒன்று, பரிச்சயமான தங்களுடைய பழைய கால நண்பர்களூடாக தங்களுடைய ராஜீக உறவுகளை தொடர்வது என்பது அவருடைய முதன்மையான தெரிவாக இருக்கும். ஏன்னா அதை விட்ட இடத்திலிருந்து தொடர்வது ஒரு சுலபமான நடவடிக்கை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ராஜபக்சேக்கள் வந்து 2019ஆம் ஆண்டு ஆட்சியை பொறுப்பேற்றதுக்கு பிற்பாடு ஒரு மக்கள் ராஜபக்சேக்களுக்கு எதிராக கொதித்தெழுந்த போது கூட இந்தியா ராஜபக்சேக்களை பாதுகாக்க முன்வந்தது என்னென்று சொன்னால், அவர்கள் அந்த விட்ட இடத்திலிருந்து தங்களுடைய விடயங்களை தொடர்வதற்காக. ஒரு ஆட்சி மாற்றத்தின் மூலமாக புதிய தரப்பு கையிலே அந்த அதிகாரத்தை கையில் எடுக்கின்ற போது இந்தியாவுடைய உடன்படிக்கைகள் பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை இருக்கும். நாங்கள் அந்த தருணத்திலே மிக ஒரு கிட்டத்தட்ட 4 முக்கிய அம்சங்களை உள்ளடக்கிய பாதுகாப்பு உடன்படிக்கைகளை ராஜபக்சேக்களோடு அந்த கையொப்பம் இடுகின்ற இறுதி கட்டம் வரை வந்து விட்டார்கள். முக்கியமாக இலங்கையினுடைய கடற்படையிலே அவர்களுடைய கண்காணிப்பு விமானங்களை இணைத்து இந்தியில் இருக்கின்ற விமானத்தின் மூலமாக கண்காணிப்பு நடவடிக்கை, அதாவது உளவு நடவடிக்கை மேற்கொள்வது. அதுபோல கொழும்பிலே ஒரு அவர்களுடைய கண்காணிப்பு நிலையத்தை அமைத்து அதை இந்தியாவில் இருக்கின்ற மும்பை போன்ற இடங்களில் இருக்கின்ற அவர்களுடைய புலனாய்வு அந்த கட்டமைப்போடு இணைத்து அந்த இந்த பிராந்தியத்தை, இலங்கை சூழ்ந்து இருக்கின்ற கடல் பிராந்தியத்தை கண்காணிப்பது. இப்படியாக 4-5 முக்கியமான விடயங்களை உள்ளடக்கியதாக ராஜபக்சேக்களோடு ஒரு உடன்பாடு எட்டப்பட்ட நேரத்தில் தான் இங்கே இந்த அரகலை போராட்டம் என்பது ஒரு அரசியல் உறுதிப்பாடற்ற தன்மை ஏற்படுத்தியது. அது அந்த விடயத்தை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு சரியான சமிக்கையை கொடுக்காமல் அவர்கள் அந்த எப்படியாவது அந்த அந்த விடயத்தை தொடரக்கூடியவர்களை இலங்கையிலே ஆட்சி பரப்பிலே வைத்திருக்க வேண்டும் என்று இந்தியா விரும்பியது. ஆக அவர்களுடைய அணுகுமுறை அப்படித்தான் இருக்கும் என்றால் அவர்கள் தங்களுடைய அந்த கடந்த கால பயணத்தை தொடரக்கூடியவர்களாக பார்ப்பார்கள். உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்ற உடன் இந்தியா அந்த உதவி திட்டங்களை கூட வழங்குவதில் இழுத்தடிப்பு செய்தது. அதற்கு அந்த விட்ட இடத்திலிருந்து தொடரக்கூடிய உத்தரவாதத்தை ரணில் விக்ரமசிங்கவிடம் பெற்றதுக்கு பிற்பாடுதான் அவர்கள் அந்த நிதி உதவியை விடுவிப்பதற்காக காத்திருந்தார். அதுக்கு பல சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது. இப்போது கூட தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு அவர்கள் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் மேற்கொண்டு அவரை அந்த திட்டங்களுக்கு இணங்கக்கூடிய வகையிலாக கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக வடக்கு கிழக்கு இணைக்கின்ற விடயம், ஏற்கனவே திருகோணமலைக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒரு கடலுக்கு கீழாக மின்சார திட்டம், எரிவாயு திட்டம் உள்ளிட்ட பல விநியோக வழித்தடங்களை உருவாக்குவதற்கு அவர்கள் இந்திய பிரதமர் மோடியும் இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் ஒரு இணக்கப்பாட்டை எட்டி இருக்கின்றார்கள். ஒரு பாலம் அமைக்கின்ற விடயம் உள்ளிட்ட பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஒரு நாங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போன்று இந்தியா தன்னுடைய அணுகுமுறைகளிலே ஒரு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றது. இதுவரை காலமும் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்துதான் இந்தியாவினுடைய அணுகுமுறை என்பது இலங்கையோடு இருந்தது. ஆனால் அண்மை காலமாக பார்த்தால் சீனாவினுடைய அணுகுமுறையை பின்பற்றி ஒரு பொருளாதார பங்காளராக, ஒரு முதலீட்டு பங்காளராக இலங்கையோடு இந்தியா தன்னுடைய உறவை கட்டியெழுப்புகின்றது. அதுதான் நிலையானது. இவர்கள் தமிழ் மக்களுடைய விவகாரங்களில் இவர்கள் கையில் எடுக்கின்ற போது அது இலகுவாக இலங்கையால் புறமொதுக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. இவர்கள் 13வது திருத்த சட்டம் அரசியல் தீர்வு விடயம் தொடர்பாக பேச வருகின்ற போது ஒரு 50-100 தமிழக மீனவர்களை கைது செய்து விட்டால் இந்தியாவினுடைய வலு குறைந்து செல்கின்றது. ஏன்னால் அங்கே தமிழ்நாட்டிலே அது வாக்கு அரசியலை தீர்மானிக்கின்ற விடயமாக இருக்கின்றது. ஆகவே மீனவர்களை விடுவிப்பதுதான் இந்தியாவுக்கு பாரிய ஒரு முதன்மையான கோரிக்கையாக மாற்றப்படுகின்றது. அந்த இருகோட்டு தத்துவத்தின் அடிப்படையிலே இந்தியா ஒரு ஒன்றை நினைத்துக் கொண்டு இங்கே வருகின்ற போது ஒரே இரவிலே இந்தியா இலங்கை அரசாங்கம் நிலைமையை தலைகளாக மாற்றுகின்றது. ஒரு 50 மீனவர்களை பிடித்து விட்டால் அந்த 50 மீனவர்களை விடுவிப்பதுதான் இந்தியாவுக்கு முதன்மையான பிரச்சனையாக மாற்றப்படுகின்றது. ஆகவே இந்தியா வந்து இதை அவர்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே தனியாக தமிழர்களுடைய அரசியல் தீர்வு விடயத்திலே மட்டுமே இலங்கையோடு பயணிப்பது என்பது தங்களுக்கு ஒரு சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்காது. ஆகவே முதலீட்டு பங்காளராக வருகின்ற போது நிச்சயமாக அந்த முதலீட்டு பங்கு சீனாவை இங்கிருந்து அகற்ற முடியாததற்கான காரணம் சீனா முதலீட்டு பங்காளராக இருக்கின்றது. அவர்கள் ஆட்சிகள் மாறினாலும் அந்த அரசாங்கங்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட உடன்பாடு என்பது தொடரத்தான் போகின்றது. இந்த ராஜபக்சேக்கள் முழுமையாக சீனாவோடு இருக்கின்றார்கள் என்றுதான் அமெரிக்கா போன்ற நாடுகள் ராஜபக்சேக்களை 2015ஆம் ஆண்டு அரியணையிலிருந்து இறக்கினார்கள். அவர்கள் போட்ட அத்திவாரத்திலே ரணில் மைத்திரி அரசாங்கம் இந்த துறைமுக நகரத்தை கட்டி எழுப்பி அவர்களுடைய காலத்திலே முழுமைப்படுத்தி சீனாவினுடைய அந்த துறைமுக நகர திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆகவே நபர்கள் மாறுவதனால் எந்தவித பிரச்சனையும் இல்லை. அது அரசியலுக்கிடையே ஏற்படுத்தப்பட்ட உடன்பாடு என்பது தொடரத்தான் போகின்றது. ஆகவே இதிலே வந்து அவர்கள் மிக தெளிவாக இருப்பார்கள். ஆகவே இப்படியான ஒரு நிலைமையில் தான் இப்போ 2024 இப்போ நீங்கள் குறிப்பிட்டதை போன்ற அனுரகுமார திசாநாயக்க ஒரு புதியவர், சஜித் பிரேமதாச ஒரு புதியவர். ஆக இவர்களை எப்படி கையாள போகின்ற அவர்களுக்கு அது ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையிலே ஒரு நெருக்கடிக்குள்ளானவர்கள் ஆட்சி பீடத்தில் இருக்க வேண்டும் என்பது அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. என்றால் ஒரு மிஸ்டர் கிளீன் என்கின்ற இமேஜோடு ஒருவர் இங்கே வருவாராக இருந்தால் தங்களுடைய, என்றால் எந்த நாடுமே ஒரு நேர்மையாக ஒரு அரசோடு உறவாடுகின்ற நிலைமை இல்லை. அவர் இலங்கை தீவை மையமாக வைத்து தங்களுடைய பிராந்திய இயங்கியலை கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் கள்ள உறவு அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. இந்த 2019 2015 ஆட்சி பீடத்திலிருந்து இறக்கிய ராஜபக்சேக்களை 2019 கொண்டு வர வேண்டிய தேவை ஏன் வந்தது? அவர்கள் மீது போர்க்குற்ற மனித உரிமை மீறல் அழுத்தங்களை பிரயோகித்துக் கொண்டு தங்களுக்கேற்ற நலன்களை இவர்கள் உடன்பாடுகளுக்கு ஏற்ற வகையில் இலங்கையை சம்மதிக்க வைக்கலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்காகத்தான். அப்ப அந்த நேரத்திலே சஜித் பிரேமதாச அவர்களால் ஆதரவு வழங்க முடியாமல் போனது. சஜித்தை கொண்டு வந்து இவர்கள் எப்படி சஜித்தை கட்டுப்படுத்த முடியும்? எதுக்குமே செய்ய முடியாது. ஆகவே இந்தியாவை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய தீர்வு விடயம் தொடர்பாக ஒரு நெருக்கடிகளை பயன்படுத்துவார். அமெரிக்காவை பொறுத்தவரை மனித உரிமை சார்ந்த அந்த விடயங்களை கொண்டு வருவதாக இருந்தால் அதற்கேற்ற நபர்களைத்தான் ஆட்சி பீடத்தில் ஏற்ற வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஜெனீவா உள்ளிட்ட நகரங்களில் தமிழ் மக்களுடைய விவகாரங்களுக்கு நீதிக்காக அங்கே போராட்டங்கள் நடைபெறுவதில்லை. இலங்கை அரசாங்கத்தை அடிபணிய வைப்பதற்காகத்தான் அங்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றன, அதை ஏற்ற இறக்கங்கள் பேணப்படுகின்றன. ஆகவே அதற்கேற்ற வகையிலான நபர்களை தான் இவர்கள் விரும்புவார்கள். ஆனால் இப்போதைய நிலைமையிலே ஒரு புதிய மாற்றம் வந்திருக்கின்றது. அதை கூட அவர்கள் சுவீகரிக்க தயாராக இருப்பார்கள். என்றால் அனுரகுமார திசாநாயக்கா வந்தாலும் அவர்கள் எப்போதோ இந்த விடயங்களை அறிந்திருப்பார்கள். அதுக்கேற்றவாறு தங்களுடைய கொள்கை வகுப்புகளை நிச்சயமாக மாற்றங்களை செய்திருப்பார்கள். ஆகவே அந்த பழைய கண்ணோட்டத்திலே இப்ப நாங்கள் இப்ப இதுவரை பார்த்ததை போன்று இதற்காக அவர்களுக்கு பின்னாலே அவர்கள் நிற்பார்கள் என்று நாங்கள் நம்பிவிட முடியாது. மக்களுடைய ஒரு உணர்வுகளையும் இங்க மக்களுடைய நிலைப்பாடுகளை உணர்ந்து கொண்டு அதற்கேற்றவாறு அவர்கள் சில மாற்றங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பார்கள் என்பதை தான் நாங்கள் பார்க்க முடியும்.
மிகவும் சுருக்கமாக, நாளை தேர்தல் நடைபெற இருக்கின்ற இந்த நேரத்தில் ராஜபக்ஷக்களுடைய குடும்பத்தினர் சிலர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள் என்று கூறுகிறார்கள். குறிப்பாக பசில் ராஜபக்ஷ நாட்டை விட்டு வெளியே சென்று விட்டார் என்று கூறுகிறார்கள். என்ன காரணத்துக்காக அவர் வெளியே சென்றார்கள்?
நிச்சயமாக பசில் ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறுகின்ற விடயத்தை அவர்கள் உறுதி செய்திருக்கின்றார்கள். கட்சி ரீதியாக கட்சியினுடைய செயலாளர் சாகர காரியவசம் வந்து அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். பசில் ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார். மிக விரைவிலே பொது தேர்தலை இலக்கு வைத்து கட்சியை தயார்படுத்துவதற்காக மீளவும் நாட்டுக்கு வருவார் என்ற ஒரு தகவலை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அதோடு நாமல் ராஜபக்சவனுடைய மனைவி, பிள்ளைகள், மனைவியினுடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக ஒரு தகவல் வந்திருக்கின்றது. அந்த தகவல் அவர்கள் மறுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படியான ஒரு நிலைமை இல்லை. அவர்கள் கதிர்காம பகுதியில் இங்கே ஒரு விகாரைக்கு அவர்கள் வழிபாட்டுக்காக சென்றிருக்கின்றார்கள். ஆக அவர்கள் இலங்கையில் தான் இருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். நிச்சயமாக இவர்கள் பசில் ராஜபக்ச அவர் உங்களுக்கு தெரியும், அவர்தான் அந்த கட்சியினுடைய ஸ்தாபகர். ஆகவே அவர் இப்ப இந்த இடத்திலே வந்து ஒரு கௌரவமான ஒரு பெறுபேறு அவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. ஆகவே அவர்கள் நிச்சயமாக கோட்டபாய ராஜபக்சவும் வெளியே முகம் காட்டப் போவதில்லை. மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச அவர்களுடைய இடத்திலே விட்டுவிட்டு இவர் பெரும்பாலும் நாட்டை விட்டு வெளியேறுகின்றது என்பது அவர் ஏற்கனவே தங்களுடைய முடிவுகளை அறிந்தவருடைய ஒரு பிரதிபலிப்பாக இருக்கும். அதற்கு பின்னர் அடுத்த கட்டமாக இந்த விடயங்கள் என்றால் உடனடியாக ஒரு 6 மாதத்துக்குள்ளாக ஒரு பொது தேர்தலை நோக்கியதாக நாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இவர் அங்கே வெளியே சென்று இப்ப இவர்கள் கூறுகின்ற காரணம், ஒரு 2 வாரங்களுக்கு முன்னரே ஒரு மருத்துவ பரிசோதனைக்கு வெளிநாடு செல்ல வேண்டியிருந்தது. இந்த தேர்தல் நடவடிக்கைகள் ஒரு தீவிரமாக முன்னெடுக்கப்பட்ட காரணத்தினால் அவர் அதுக்கு செல்ல முடியவில்லை. ஆக இப்போது தேர்தல் நடவடிக்கைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் அவர் நாட்டை விட்டு வெளியேறி ஒரு மருத்துவ காரணங்களுக்காக வெளிநாடு சென்றிருக்கின்ற அந்த விடயத்தை தான் கட்சியினுடைய தரப்பில் தெரியப்படுத்தி இருக்கிறார். ஆனால் நிச்சயமாக அது ஒரு காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. அவர்கள் இந்த 22ஆம் தேதி மக்களுடைய தீர்ப்பை நேரடியாக முகம் கொடுப்பதற்கு அவர்களுக்கு ஒரு துணிவற்ற நிலைமையினுடைய பிரதிபலிப்பாகத்தான் அதை நாங்கள் பார்க்க முடியும்.
சிறப்பு. இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து அரசியல் நிலைமைகளை, குறிப்பாக அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான நிலைமைகள், வடக்கு கிழக்கு இனி தெற்கிலும் எவ்வாறு நிலைமைகள் இருக்கின்ற விடயங்களை எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.